நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்,
தம்பி குடிக்காத, நீ குடிச்சுப்புட்டு குடலு கட்டு துடிக்காத. நீ குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காது, உன் வீட்டை ஒரு கழுத கூட மிதிக்காது. குடிக்காத தம்பி குடிக்காத, நீ குடிச்சுப்புட்டு குடலு கட்டு துடிக்காத. நீ குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காது, உன் வீட்டை ஒரு கழுத கூட மிதிக்காது. நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, அது தொட்டவனை லேசுல தான் விட்டதும் இல்லை. நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, அது தொட்டவனை லேசுல தான் விட்டதும் இல்லை. மனுஷனோட ரத்தத்தை தான் பட்ட குடிக்கும், உன் மனைவி மக்கள் ரத்தத்தை எங்கட்ட குடிக்கும். உன் மனைவி மக்கள் ரத்தத்தையே எங்கட்ட குடிக்கும். பொழுது பட்டா ஆணும் பொண்ணும் சேர்ந்து குடிக்குது, அது வசதி உள்ள பெரிய இடத்துனாலும் நடக்குது. பொழுது பட்டா ஆணும் பொண்ணும் சேர்ந்து குடிக்குது, அது வசதி உள்ள பெரிய இடத்துனாலும் நடக்குது. பால் குடிக்க தான் குடிச்சா தான்மையின் ஜாதி, அதை தான் குடிச்சா என்னவாகும் இயற்கையின் நீதி. அதை தான் குடிச்சா என்னவாகும் இயற்கையின் நீதி. பாடுபட்டு பணத்தை சேர்த்து குடியில் விடாதே, உன் புள்ள குட்டி எல்லோரையும் தெருவில் விடாதே. பாடுபட்டு பணத்தை சேர்த்து குடியில் விடாதே, உன் புள்ள குட்டி எல்லோரையும் தெருவில் விடாதே. பைய பைய மிஞ்சிறது சில்லறதான்ப்பா, உன் பரம்பரைக்கு மிஞ்சிறது கல்லறதான்ப்பா. உன் பரம்பரைக்கு மிஞ்சிறது கல்லறதான்ப்பா. ஏறு மீச குடிக்க வந்த கண்ணு போச்சுங்க, சிலர் வாங்கி விட்ட மூச்சு கூட நின்னு போச்சுங்க. ஏறு மீச குடிக்க வந்த கண்ணு போச்சுங்க, பிறர் வாங்கி விட்ட மூச்சு கூட நின்னு போச்சுங்க. விடியிறப்ப விடியிட்டு நான் சங்கு ஊதுறேன், அந்த காந்திங்கண்ணா சொன்னதை தான் காதில் ஓதுறேன். அந்த காந்திங்கண்ணா சொன்னதை தான் காதில் ஓதுறேன். தம்பி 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 தம்பியோ, குடிக்காத தம்பி குடிக்காத, நீ குடிச்சுப்புட்டு குடலு கட்டு துடிக்காத. நீ குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காது, உன் வீட்டை ஒரு கழுத கூட மிதிக்காது. என் பேர் வேம்பு. இந்த பாட்டை கேட்டுட்டு என்னை எனக்கு பாராட்டோ எனக்கு பேரும் புகழுமோ கிடைக்கணும்னு நான் அந்த பாட்டை பாடலை. எல்லோரும் குடியை நிப்பாட்டி குடும்பத்துக்குள்ளே வரணும்.
அதுக்காக தான் இந்த பாட்டை பாடுறேனே தவிர, எனக்கு பாராட்டுவாங்க, எனக்கு புகழ் கிடைக்கும், என்னை தூக்கி விடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துலலாம் இந்த பாட்டை நான் பாடலை. இந்த பாட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். பொல்லநல்லூர்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.